முதல் முறையா வேர்ல்ட் ரெஸ்லிங் தமிழ் சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழில் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸில் என்னென்ன மேட்ச்லாம் இது வரைக்கும் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க, இந்த மேட்ச்லாம் நடக்க போதா அப்படின்ற மாதிரியான மேட்சஸ்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மேபி வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மேட்ச் வந்து இப்போவே வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய பேப்பர் வியூ. மணி இன் த பேங்கை கம்பேர் பண்ணும்போது இந்த பேப்பர் வியூக்கு வந்து ரொம்பவே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்கான ஒரு குவாலிஃபை மேட்ச் நடக்க போகுது. இதுக்கு தான் இதுதான் இதுக்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஒரு நிறைய மேட்சஸ் வந்து இப்போவே கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. ஒவ்வொரு மேட்சாக பார்க்கலாம். முதல்ல வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஜூலை பதினாறு சண்டே வந்து இந்த மேட்ச் வந்து நடக்க போகிறதா வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கு, அதுக்குள்ளேயே இந்த மேட்ச் எல்லாம் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. அந்த மேட்ச் என்ன அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா Raw tag team championship match, Matt Hardy and Bray Wyatt versus the B team. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து Raw tag team championship match வந்து மணி இன் the bank two thousand எயிட்டீன்லேயே நடக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இந்த மேட்ச் வந்து ஆல்ரெடி அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷனும் பண்ணியிருந்தாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியல. இந்த மேட்ச் வந்து மணி இன் த பேங்க்ல நடக்கல. அகெயின் அந்த மேட்ச் வந்து அப்படியே எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல கண்டினியூ ஆக போகுது. இந்த மேட்ச் தான் எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல நடக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது மட்டும் உறுதி. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மேட்ச் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, SmackDown women championship match, Asuka versus Carmella. இவங்க ரெண்டு பேருக்கும் அகைன் வந்து ஒரு ரீமேட்ச் வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல இருக்க போறது மட்டும் உறுதி. இதுவும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. ஆல்ரெடி மணி இன் த பேங்க்ல ஜேம்ஸ் எலிஸ்வர்த் வந்து ஆஸ்கா வந்து தோக்க வச்சுட்டாரு. அதனால கண்டிப்பா இந்த மேட்ச்ல வந்து ரீமேட்ச் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப் ஹார்டி வர்சஸ் ஷின்ஸ்கே நாகாமுரா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கிறது மட்டும் உறுதி. இந்த மேட்ச் ஒரு நோ டிஸ்குவாலிஃபிகேஷன் மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. ஆல்ரெடி வந்து ஜெஃப் ஹார்டியை ஷின்ஸ்கே நாகாமுரா அட்டாக் பண்ணியிருக்காரு. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப் ஹார்டியும் ஷின்ஸ்கே நாகாமுரா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சேலஞ்ச் பண்ண மாதிரி ஒரு வீடியோ ஒன்று அனுப்பியிருக்காரு. மேபி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு புது கான்ட்ரவர்சியில் உருவாக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல நடக்கிறது மட்டும் உறுதி. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இந்த மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து Raw women championship match, Alexa Bliss versus Nia Jax. இவங்க ரெண்டு பேருக்கும் ரா உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல இருக்க போறதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கர்ட் ஆங்கிள் வந்து போன வாரம் ராலியே வந்து சொல்லிட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் மணி இன் the bank two thousand எயிட்டீனோடைய rematch வந்து கண்டிப்பா இந்த எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல இருக்க போறது உறுதி. இதுல வந்து ராண்டா ரோசிக்குல எந்த ஒரு மேட்சும் இருக்காது. அவங்க மேபி சம்மர் ஸ்லாம்ல வேண்டால் இந்த ரா உமன் சாம்பியன்ஷிப்காக மோதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு hundred percentage Nia Jax versus Alexa Bliss இவங்க மேட்ச் தான் இந்த எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல நடக்க போகுது.
அதுக்கு அடுத்தபடியாக என்ன மேட்ச் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா W W championship match A J Styles versus Rusev. இந்த மேட்ச் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இந்த மேட்ச்க்கான குவாலிஃபை மேட்சஸ் வந்து இந்த வாரம் வந்து ஸ்மாக் டவுன் லைவ்ல நடந்துச்சு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா காட்லெட் மேட்ச்ல வந்து ரூசேவ் தான் வின் பண்ணாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரூசேவ் வர்சஸ் ஏஜே ஸ்டைல் கூட டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போறது மட்டும் உறுதி. இந்த மேட்ச் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபர்மேஷன். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மேட்ச் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா SmackDown tag team championship match. Bludgeon Brothers ரொம்பவே ஸ்ட்ராங்காக காமிச்சிட்டு இருக்காங்க. வெர்ஜன் பிரதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேனியல் பிரையனை வந்து காட்லெட் மேட்ச்ல அட்டாக் பண்ணாங்க. அதனால கண்டிப்பா வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல வெர்ஜன் பிரதர்ஸோட வந்து கண்டிப்பா வந்து டேனியல் பிரையன் மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டேக் டீம் சாம்பியன்ஷிப்காக மோதுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இவரோட டேக் டீம் பார்ட்னர் யாரு அப்படின்றது மட்டும் இன்னும் ஒரு சில நாள்ல வந்து ரிவீல் ஆகும். இந்த மேட்ச் வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்றது வந்து நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இது மேபி வந்து ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபர்மேஷனுக்கு ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பெய்லி வர்சஸ் சாஷா பேங்க், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சல். இந்த வாரம் ரால ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண் நிறையவே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மேட்ச் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேபி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வாரங்களில் இவங்களுடைய பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டு போவாங்க, ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சல் ஆக்குவாங்க அப்படின்றது மட்டும் உறுதி. இந்த மேட்ச் எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல நடக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபர்மேஷன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் வர்சஸ் பிரான் ஸ்ட்ரோமன், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இந்த மேட்ச் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காரு. அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல கண்டிப்பா ஒரு மேட்ச் இருக்கும். அப்படி அவருக்கு எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல மேட்ச் இருந்தால் அவரோட மேட்ச்க்கு இருக்கிறது ஒரே ஆள் தான், கெவின் ஓவன்ஸ் தான். கெவின் ஓவன்ஸோட தான் அவருக்கு மேட்ச் வச்சா நல்லா இருக்கும். மேபி வந்து வேற யாரோடய அவருக்கு ஒரு புதுசா ஒரு ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஒரு புதுசா ஒரு ஸ்டோரி லைனை கிரியேட் பண்ண முடியாது. மேபி கெவின் ஓவன்ஸோட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல கெவின் ஓவன் அந்த குவாலிஃபை மேட்ச்ல கலந்துக்குவாரு அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா டால்ஃப் சிங்லர் வர்சஸ் செத் ராலன்ஸ், இவங்க ரெண்டு பேருக்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்சோட ரீமேட்ச் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல நடக்கும். ஆல்ரெடி இவங்களோட ரீமேட்ச் வந்து ராலே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த மேட்ச் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படி டிஸ்குவாலிஃபை ஆனா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அப்படி எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல இவங்க ரெண்டு பேர் மேட்ச் நடக்கல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா செத் ராலன்ஸ் இந்த குவாலிஃபை மேட்ச்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த மேட்சும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். மேபி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வாரங்களில் தான் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செத் ராலன்ஸ் ஒன்னு குவாலிஃபை மேட்ச்ல கலந்துக்குவாரு. அப்படி இல்லாத பட்சத்துல இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்காக எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல டால்ஃப் சிங்லரோட மோதுவாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த மெயின் ஈவெண்ட், இதுல என்ன மேட்ச் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குவாலிஃபை மேட்ச் தான் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்காக. இந்த மேட்ச் தான் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்லேயே ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இந்த மேட்ச் வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக நடக்குமா, இல்லை ஒரு fatal four way, fatal five way, இல்லை சிக்ஸ் பேக் சேலஞ்சாக நடக்குமா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி ஏற்படுத்தியிருக்கு. மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே இல்லை சிக்ஸ் பேக் சேலஞ்ச் இல்லை ஃபேட்டல் ஃபைவ் வே மேட்சாக கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதில் யாரெல்லாம் கலந்துக்க போறா அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த மேட்ச்ல வந்து கன்ஃபார்ம் வந்து ரோமன் ரெயின்ஸ், பாபி லாஷ்லி கலந்துக்க போறது உறுதி. அதுக்கு அடுத்தபடியாக ஃபின் பேலர் அந்த மாதிரி வந்து சில பேர் வந்து கலந்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிஃபை மேட்ச் அப்படின்றதுனால இந்த மேட்சோட எதிர்பார்ப்பு ஏகபோகமா இருக்கு. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண போறாங்களோ அவங்க தான் சம்மர் ஸ்லாம்ல பிராக் லெஸ்னரோட மோத போறாங்க. அதனால இந்த மேட்ச் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வேணாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு கெவின் ஓவன்ஸும் கலந்துக்கலாம், இல்ல செத்ராலன்ஸும் கலந்துக்கலாம். இப்படி இந்த மேட்ச்ல வந்து கெவின் ஓவன் செத்ராலன்ஸ் கலந்துக்கலன்னா அவங்களுக்கான தனி செப்பரேட்டான ஒரு மேட்ச் வந்து நடக்கிறது மட்டும் உறுதி. இந்த மேட்ச்லாம் தான் இப்போதைக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல நடக்க போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. மேபி வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் எல்லாம் வந்து என்னுடைய ஒரு சின்ன ஒரு ப்ரிடிக்ஷன் தான். இந்த மேட்ச் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனாலதான் வந்து இந்த மேட்சை வந்து இப்பவே சொல்றேன். இது நடக்குமா நடக்காதா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க இந்த மேட்ச் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அப்ப வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரிஜினல் மேட்ச் கார்டு வந்தவொடனே பாத்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலா வந்து இந்த மேட்ச் கார்டை பத்தி நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு. அதை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Peace out.